பயிற்சி மூணு புள்ளி பதினேழில் செவன்த் சம்மில் தேர்ட் சப்ஸ்டியூஷன். இது வந்து எக்ஸ் ஒய் இசட் வேல்யூ வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஏ ஒன் கொடுத்துருக்கிறத எடுத்து எழுதிக்கலாம். Matrix x plus y plus z, x plus z, y plus z equal nine five seven. இப்போது இது வந்து ஏ ஒன் ஒன், இது வந்து A two one, A three one, இது B one one, B two one, B two three two three one, B three one. இப்போ ஏ ஒன் ஒன்று பி ஒன் ஒன்னையும் எழுதிக்கணும் ஈக்குவல் போட்டு. X plus y plus z equal nine, இது ஒரு ஈக்குவேஷன் எடுத்துக்கலாம். அடுத்தது x plus z equal to ஃபைவ்ன்றது ஒரு ஈக்குவேஷன். அடுத்து y plus z equal to செவன்றது ஒரு equation. Third, first second third எழுதியாச்சு. இப்போது இதிலேருந்து நம்ம சால்வ் பண்ணணும். சால்வ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஈக்குவேஷனையும் செகண்ட் ஈக்குவேஷனையும் மைனஸ் பண்ணோன்னா எக்ஸு இசட்டு கேன்சல் ஆகி ஒய்யோட வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். ஃபஸ்ட் ஈக்குவேஷன் எழுதிக்கலாம். X plus y plus z equal to nine. Second equation x plus zero plus z equal to five. ஏன்னா ஒய்யோட வேல்யூ இல்லைங்கிறதால அதனால் ஜீரோ எடுத்துக்கிறோம். இப்போ இதை மைனஸ் பண்ணுறதால மைனஸ் சைனு, இது எக்ஸ் ஒய் எக்ஸ் இசட்டும் கேன்சல் ஆகிடும். Y equal to nine minus ஃபைவ்னு இருக்கும். இப்போ ஒய்யோட வேல்யூவு ஃபோர்னு கிடைக்கும். இப்போ அந்த ஒய்யோட வேல்யூ ஃபோரை நம்ம போய் இசட்டில் சப்ஸ்டியூட் பண்ணலாம், அதாவது தேர்ட் ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணலாம். தேர்ட் ஈக்குவேஷன் என்னென்னா y plus z equal to seven. இப்போ ஒய்யோட வேல்யூ இங்கே சப்ஸ்டியூட் பண்ணால் four plus z equal to seven, z equal to seven minus four. இப்போ இசட்டோட வேல்யூ த்ரீ. இப்போ இசட்டோட வேல்யூ த்ரீயை ஈக்குவேஷன் டூவில் சப்ஸ்டியூட் பண்ணலாம். எக்ஸோட வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். Equation two x plus z equal to five, x plus z equal to five. இப்போ இதில் எக்ஸோட வேல்யூ என்னது? த்ரீ. அதை சப்ஸ்டியூட் பண்ணலாம். இப்போது ஈ த்ரீ வந்து ஈக்குவல் டு அந்த என்ன போச்சுன்னா மைனஸ் த்ரீ ஆகிடும். ஃபைவ் மைனஸ் த்ரீ டூ. இதுதான் எக்ஸோட வேல்யூ. எக்ஸோட வேல்யூ டூ, ஒய்யோட வேல்யூ ஃபோர், இசட்டோட வேல்யூ த்ரீ. த்ரீ வேல்யூஸும் ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு.